Hello friends, welcome to Prabha Vlog. மகா கந்த சஷ்டி வர்றதுனால ஆறுமுக விளக்கு வந்து வேல் வச்சு வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். நிறைய வெப்சைட் பார்த்தேன், நிறைய கான்டாக்ட்லாம் பார்த்தேன். பட் ஆனால் வந்து எதுலேயும் வந்து செட் ஆகலை. எனக்கு பிடிச்சிருந்த மாதிரி ஒருத்தவங்ககிட்ட இருந்துச்சு. அவங்ககிட்டயே வந்து வேல் கீ செயின், அப்புறம் வந்து திருப்புகழ், வேல்மாறல் புக்கு, அப்புறம் வந்துட்டு நம்ம வேல் விளக்குக்கு கீழே வைக்கிற மாதிரி சரவணபவ தட்டு செட்டாகவே வந்து அவங்ககிட்ட இருந்துச்சு. அதனால வந்து செட்டாக வாங்கிட்டேன். அவங்க வந்து வயலூர் அங்கே இருக்க முருகன் கோயிலோட பிரசாதமும் அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து சஷ்டி விரதம் இருக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா மங்கையரசி அம்மா சொல்லுவாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு சஷ்டி விரதம் இருந்தால் க குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள பார்த்து தான் நான் வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டு இது பண்ணேன், பிளான் பண்ணேன். பட் ஆனால் ரெண்டு வருஷம் இருக்க முடியலை. நான் அப்புறம் வந்து மாதம் மாதம் வர்ற சஷ்டி தான் வந்து நான் இருந்தேன். அதுலேயே வந்து எங்கள் சக்தி பாலா வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் அப்போ இருந்து தான் முடிவு பண்ணேன், இனிமே வர்ற எந்த சஷ்டியாக இருந்தாலும் நான் உனக்கு வந்து விரதம் இருக்கிறேன். பெரிய சஷ்டி, மாதம் மாதம் வர்ற சஷ்டி எல்லாத்துக்கும் வந்து நான் உனக்கு விரதம் இருந்து என்னோட கடனை வந்து நான் தீர்க்கிறேன் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதில் ஆரம்பிச்சது தான் மொத மொத பெரிய சஷ்டி வந்து நான் விரதம் இருக்க போகிறேன். நானே என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரையும் வந்து நான் ரெண்டு பேருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நல்லபடியாக விரதத்தை முடிக்கணும், எந்த தடங்களும் இல்லாமல். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.